ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான். எதை பற்றினா, இந்த treadmill பற்றி தான். எங்கே வாங்குனீங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க, ஏம்மா சரி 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 சரி, எவ்வளோக்கு வாங்குனீங்க, எப்படி இருக்குது, உங்கள் weight loss-க்கு எந்த அளவுக்கு use full-ஆக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே ஒரு கமெண்ட் வந்துருங்க. சரி ஓகே, நானும் வீடியோ பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி இன்னைக்கு பண்ணி போட்டுடலாம். இதை பற்றி உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். weight loss நிறைய பேர் என்னை பாராட்டுறீங்க, அப்ரிஷியேட் பண்ணுறீங்க, மோட்டிவேட்டும் பண்ணுறீங்க. சூப்பராக வெயிட்டை குறைச்சிட்டிங்க 2 மாதத்துலன்னு சொல்லிட்டு. அதாவது அந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, என்னோட தம்பி இவன் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவனே இவன் தான். ஏன்னா அந்தளவுக்கு ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகிட்டோன்னு சொல்லிடலாம். டெய்லி காலையில் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த பாராட்டு 50% எனக்கு, 50% இவனுக்கு போகும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ரன்னிங் வந்து வெளியில் பண்ணலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, இது வாங்கி தான் நீங்கள் பண்ணணுமா, ஏன் வெளியில் இடம் இல்லையா, அதில் வாக்கிங் பண்ண முடியாதா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாங்க. இதை வாங்கி தான் வெயிட்டை குறைக்கணும்னு இல்லை. அதாவது ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே ஸ்பீடை நம்ம வெளியில் மெயின்டைன் பண்ண முடியாது. பட் இதில் நம்ம ஒரு லெவல் ஸ்பீடு வச்சோம்னா அந்த ஸ்பீடில் நம்ம ஓடும்போது நமக்கு கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்க என்னோட தம்பி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து இதை வாங்கவே ஸ்டார்ட் பண்ணோம். இது வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஆச்சு. இங்கே புருனே கண்ட்ரி வந்ததுக்கப்புறம் தான் வாங்கினோம். எதனால இதை வாங்கினோன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக நாங்கள் அனாவசியமாக செலவு பண்ண மாட்டோம். ஓரளவுக்கு நாங்கள் சிக்கனமாக தான் இருக்கோம். எதுக்காக இவ்வளோ விலை போட்டு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம், ஒரு ஹோட்டலில் இருந்தோம். ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அங்கே வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு உடற்பயிற்சியுமே இல்லை. ஏன்னா சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படின்றனால அங்கே ஹவுஸ் கீப்பிங் வருவாங்க, எந்த வேலையுமே கிடையாது. வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறது, வீட்டு வேலை அப்படின்றது கிடையாது. சாப்பிட்டு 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 என்னோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா 72, 73 கிட்ட நெருங்கிடுச்சு. ஒரு கட்டத்தில் என் உடம்பே பார்த்தீங்கன்னா என்னோட அந்த தொப்பையை வந்து கேரி பண்ணவே முடியலை. எனக்கு நிறைய இது ஹெல்த் இஷ்யூ வர ஆரம்பிச்சுது. சொல்லப்போனால் என்னால் இப்படி குனிஞ்சு காலை கூட தொட முடியாது. அப்படி தொட்டேன்னா இந்த இடத்துல அப்படி எனக்கு புஷ்ஷுன்னு வீங்கிரும் அந்த மசில்ஸ் எல்லாம். அது நார்மல் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். அப்புறம் மூட்டு வலி வர ஆரம்பிச்சது, முதுகு பெயின் வர ஆரம்பிச்சது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துச்சு. சரி ஓகே, நம்ம வீட்டுக்குள்ள இருந்தே எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சேன். ஆனால் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு என்னால் ரெகுலராக கண்டினியூவாக பண்ண முடியல. ஓகே, நம்ம வெளியில வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஒரு சீக்கிரமா ஒரு 6:30க்கெல்லாம் எந்திரிச்சு எங்கள் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி நாங்கள் வெளியில வாக்கிங் போனோம். என்ன ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னா, அந்த ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுங்க. ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் வாக்கிங் போகும்போது அவரையும் கடிக்க வந்துருச்சு, திரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் போன டைம்லையுமே கொஞ்சம் நாய்களாக கூட்டமாக வரவும் நான் பயந்துட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா நாய்கிட்ட கடி வாங்குறதுன்றது ஒரு என்ன சொல்கிறது, அது தேவையில்லாத பிரச்சனை தானே, வெளியே போய் நம்ம கடி வாங்கிட்டு வர மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் தான் என்னடா அப்படி என்ன பண்ணுறதுன்னு, வீடும் எங்களுக்கு அப்போ வந்து டிலே ஆகிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க 1 இயராவது ஆகும் இந்த நாட்டில் உங்களுக்கு வீடு கிடைக்கும் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஜிம்முக்கும் என்னால் போய் சேர முடியல, ஏன்னா பசங்களை பார்க்க ஆள் வேணும். ஸோ அதனால் எனக்கு வந்து உடற்பயிற்சியே ஒன்றுமே இல்லாத டைமில் நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டோம், என்னங்க பண்ணலாம் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு ஒரு ரொம்ப நாளாகவே தாட் இருந்தது, கொஞ்சமாவது நம்ம காசு இருக்கையில் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஜிம்மில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவோம், உடற்பயிற்சி பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்த் இஷ்யூ வர ஆரம்பிச்சோன்னா தான் ஓகே நம்ம காசை பார்க்க வேண்டாம், என்னதான் நம்ம சம்பாரிச்சாலுமே நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாதான் அது ஒரு சொத்து மாதிரி நமக்கு. நம்ம வந்து ஹெல்த்தியாக வாழ்கிறதா என்னப்பா? ம் சரி, ஓகே ஓகே. என்னதான் நம்ம ஒரு கட்டத்தில் காசு பணம் இருந்தாலுமே நம்ம வந்து ஹெல்த் வந்து நமக்கு சரியில்லைன்னா யோசிச்சு பாருங்க. அதனால ஒரு முடிவெடுத்து காசே போனாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சா வந்து நாங்கள் வந்து இதை வாங்க ஆரம்பித்தோம். ஸோ இதுதான் இப்போ வந்து இதை தான் வாங்கி எக்ஸசைஸ் பண்ணணுமா அப்படின்றது நான் வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். காசு இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு நான் ஃபஸ்ட்டே வந்திருந்தேன்னா இதை வாங்கியிருக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த வீட்டில் நல்லா வாக்கிங் பண்ணுறது இடம் இருக்குது, வீட்டு வேலையே நிறையா இருக்குது. நான் அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் போனனால தான் இதை வாங்குற மாதிரியே ஆச்சு. இல்லைன்னா இதை கண்டிப்பாக நான் வாங்கியிருக்க மாட்டேன், வெளியிலேயே நான் எக்ஸசைஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சில பேர் நினைக்கலாம் இதை பெருமைக்காண்டி சொல்கிறாங்க, இவங்ககிட்ட காசு இருக்குது அதனால வாங்கிட்டாங்கன்னு. சத்தியமாக நான் இதை வாங்க சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய லேடிஸ் வந்து கேட்குற விஷயம் என்னென்னா, நான் கிராமத்தில் இருக்கேன், என்னால் எக்ஸசைஸே பண்ண முடியல. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் கிராமத்தை தாங்க சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ விலை கொடுத்தெல்லாம் எந்த மிஷினும் வாங்க வேண்டாம், ஒரு சைக்கிள் வாங்குங்க. ஒரு செகண்ட் ஹேண்டில் போய் ஒரு சைக்கிளை வாங்கி வச்சுட்டு டெய்லி ஒரு அரை மணி நேரம் சைக்கிளிங் பண்ணுங்கங்க. சூப்பராக உங்களுக்கு தொப்பை குறையும், டிக்கி குறையும், கால் குறையும், சூப்பராக குறைஞ்சிரும். ரெகுலராக பண்ணுங்க. அதே மாதிரி கிராமத்தில் உள்ள பெண்களுக்கு சைக்கிளிங் கூட பண்ண வேண்டாம், வீட்டு வேலை அதிகமாக இருக்கும், வயல் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது தேவையே படாது. ரைஸை மட்டும் கம்மி பண்ணிட்டு மில்லட்ஸ், சிறுதானியங்கள், பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சில பேர் கமெண்ட்ஸ் சொல்றீங்க, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நாங்கள் எங்கள் காசு இல்லாதவங்க எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. என்னோட டயட் பிளானே நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை மலிவானது தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா பப்பாளி, இங்கே வந்து கொய்யாப்பழம் அந்தளவுக்கு கிடைக்காது, அதனால நான் எடுத்துக்க மாட்டேன். ஆப்பிள் எப்போயாவது நாங்கள் வாங்குவோம், அதை நான் வந்து ரெகுலராக எடுத்துக்க மாட்டேன், எப்பயாச்சும் எடுத்துக்கிருவேன். பாதாம், முந்திரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க, நாங்கள் எப்படி ரெகுலராக சாப்பிட்றது அப்படின்னு. அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. நீங்கள் சிறுதானியங்கள் எடுத்துக்கோங்க. இது வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு, 5 திணைகள் இருக்குது பார்த்தீங்களா? விலை மலிவானதுங்க. அதுதான் அது அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹீமோகுளோபின் லெவலை கூட்டும், அந்த அளவு சத்துக்கள் இருக்குது. நீங்கள் விலை கூடுதலாக கொடுத்தெல்லாம் எதுவும் வாங்க வேண்டாம். அதே மாதிரி பயறு வகைகளில் தட்டைப்பயிறு, வெள்ளை சுண்டல், காராமணி, அப்புறம் கருப்பு சுண்டல், இந்த மாதிரி விலை குறைவானதே எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு டெய்லி வந்து அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சூப்பராக வெயிட்டை குறைக்கலாம். இதுதான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் வந்து 2 மாதத்துல இவ்வளோ சீக்கிரமாக வெயிட்டை குறைச்சது இது ஒரு காரணம். ஏன்னா நான் ஒரு ஸ்பீடில் வச்சு நல்லா ரன்னிங் போவேனா, நம்ம ரன்னிங் போகும்போது நல்லா நமக்கு அடிவயிறு தொப்பையெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். இன்னுமே எனக்கு லைட் தொப்பை இருக்குது, கொஞ்சம் நான் எக்ஸசைஸ் பண்ணணும், குறைக்கணும்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸுக்கு வருவோம். நிறைய பேர் கேட்குறது இதோட விலை சொல்லுங்கக்கா, விலை சொல்லுங்கக்கா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரூனை டாலர் படி $1600. ஒரு டாலர் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அப்போ நீங்கள் வந்து நம்ம ஊர் காசை கால்குலேட் பண்ணீங்கன்னா 96,000 ரூபாய் வருதுங்க. ஸோ 96,000ன்றது அதிக காசு தான், எல்லாராலையும் வாங்க முடியாது. நான் எல்லாரையும் வாங்க சொல்லலை, காசு இருக்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணுங்கள், காசு இல்லாதவங்களுக்கு இது தேவையில்லை. நீங்கள் வந்து சைக்கிளே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இது வந்து என்ன பிராண்டுன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து எந்த பொருள் வாங்கினாலுமே நிறைய செக் பண்ணி தான் வாங்குவோம். ஓகேவா? நாங்கள் வந்து உடனே போய் கடையில் போய் கொடுத்தெல்லாம் வாங்கலை, உடனே போய் காசை கொடுத்து வாங்கலை. நாங்கள் ஒரு வாரமாக ரிசர்ச் பண்ணோம். நிறைய சைனீஸ் ப்ராடக்ட் இருந்தது, அதெல்லாம் நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். இது வந்து புருனையோட லோக்கல் பிராண்டு, இது போயஃபி. ஓகேவா? புருனையில் உள்ளவங்க வேணும்னா இந்த பிராண்ட் வாங்கிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ப்ரொமோஷனுக்கோ எதுவுமே கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். போயஃபின்ற பிராண்டில் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அவங்களே வந்து எங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதோட ஃபீச்சர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து கீ. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து அந்த இது ட்ரெட்மில்லோட பிளக் பாயிண்ட்டை வந்து ஒரு இதில் வந்து மாட்டிக்கோங்க. பிளக்கில் போட்டு சுவிட்சை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் சுவிட்ச் இருக்கும் ட்ரெட்மில்லையே, அதை வந்து ஆன் பண்ணிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இந்த கீயை வந்து இதில் இது வந்து மேக்னெட்டு. ஓகேவா? இதில் போட்டோன்னா டக்குன்னு அப்படியே கச்சுன்னு பிடிச்சிக்கிறோம். இது மாட்டினா தான் ஒர்க் ஆகுங்க. இது வந்து எடுத்தோன்னா ஆஃப் ஆயிரும். இதான் மெயின் கீ. இப்போ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் ஸ்பீடு வச்சுக்கலாங்க. இது ஸ்டார்ட், இந்த ஸ்டார்ட் பட்டனை கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
இப்போ லெவல் 1ல் இருக்குது, ஸ்பீடு வந்து 1ல் இருக்குது. நம்ம 26 வரை இது பண்ணிக்கிறலாம். ஸ்பீடு வந்து நம்ம அந்த ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை அமுக்குனோம்னா ஸ்பீடு வந்து கூடும். மைனஸ் இருக்கிறது ஸ்பீடு வந்து குறையும். நெக்ஸ்ட்டு இதோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இது இந்த டிஸ்பிளே, இது வந்து இது இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடையில் நம்மளோட ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத காமிக்கும். நார்மலாக இருக்கா, ஹையில் இருக்கான்னு அதை பார்த்து நம்ம செக் பண்ணிவிட்டு, நம்ம ரொம்ப ஹெவியாக ஓடும்போது 2க்கு மேலெலாம் போயிடும். அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது. நம்ம உடம்பே சொல்லும் ஓரளவுக்கு நம்ம ஓடையில் இது ஓகே உனக்கு, இதுக்கு மேலே வந்து உனக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா அதை நீ குறைச்சிரு அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். அந்த மாதிரி நம்ம குறைச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னங்க டைம் ஸ்பீடு, ஓகே.
அது ஸ்பீடு.
இதில் வந்து நம்ம ஸ்பீடு வந்து இப்படி கூட்டும் போது நம்ம எந்த லெவல் ஸ்பீடில் இருக்கோன்றதை நமக்கு வந்து காமிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து எவ்வளோ மினிட்ஸு, டைமிங் எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு.
ஆமாம், எவ்வளோ நேரம் ஓடுது.
இப்போ நம்ம ஓடும்போது நான் 20 மினிட்ஸ் வச்சு டெய்லி ஓடுவேங்க. ஸோ இதில் 20 மினிட்ஸ் வந்த உடனே நான் ஆஃப் பண்ணிடுவேன். இது வந்து நம்மளோட உடம்புல இருந்து எவ்வளோ கேலரிஸ் வந்து பேன் ஆகுது அப்படின்றத காமிக்கும். நான் 20 நிமிஷம் ஓடுனேன்னா 150 கேலரிஸை வந்து டெய்லி வந்து பேன் பண்ணுவாங்க. ஸோ இது இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் உள்ள ப்ளூடூத்தை இதோட கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சாங் கேட்டுக்கலாம். நான் வந்து ஏதாவது ஒரு இது குத்து சாங் போட்டு விட்ருவேங்க ஒரு 20 நிமிஷத்துக்கு. இதில் வந்து நமக்கு வந்து ஸ்பீக்கர் மாதிரி நல்லா கேட்கும். அந்த சாங்க்கு கேட்க கேட்க நமக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் வரும் ஓடுறதுக்கு. ஸோ இதுதாங்க இந்த இதோட ஃபீச்சர்ஸ் இவ்வளோ. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, இன்க்ளைன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த treadmill கீழே அந்த ஓடுறது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கொஞ்சம் இந்த 12 வரைக்கும் லெவல் வரைக்கும் நம்ம கொஞ்சம் தூக்கி மேலே வச்சுட்டு ஓடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மேடான பகுதி மலையிலலாம் ஏறி போகிறோம்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காக அந்த ஃபீச்சர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. மேலோக்கி இப்படி நம்ம ஓடுற மாதிரி. பட் அந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, ஒரே லெவலில் தான் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சு நம்ம ஓடும்போது நமக்கு முட்டி வலி இந்த மாதிரி எல்லாம் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால நான் அதை யூஸ் பண்ணலை. இது அந்த ஃபீச்சர்ஸ் இருந்தனால உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி அந்த இன்க்ளைன் வந்து பண்ணுற மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லெவல் வந்து நான் 3ல் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு 6 அமுக்கவா, அடுத்து நெக்ஸ்ட்டு 6. கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறுறது உங்களுக்கு தெரியுதானு தெரியல. அப்புறம் 9 வச்சுருக்கேன். இப்போ 12. இப்போ கொஞ்சம் நமக்கு அது கொஞ்சம் மேலே ஏற்றி இப்படி ஃப்ரண்ட்டில் வந்து எடுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அப்படியே மேடு மாதிரி ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணது இல்லைங்க இது வரைக்கும். நான் வந்து சேம் ஒரே லெவலில் தான் வச்சு ஓடுவேன். எதுக்கு நமக்கு ரொம்ப ரிஸ்க்குன்றனால.
இப்போ குறைச்சி விடு.
இப்போ வந்து நம்ம அதை குறைக்கலாம். இப்போ நான் 3க்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ நார்மல் வந்து கொண்டு வந்துடவா?
ம்.
இப்போ நார்மலுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம ஹேண்டு கிட்ட நம்ம ஓடையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம கையை வச்சு இப்படி டச் பண்ணும்போது இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகிற அந்த ஹார்ட் ரேட் வந்து கரண்ட்டாக நமக்கு எவ்வளோ வந்து ஹார்ட் பீட்டோட ரேட் இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகி காமிக்கும். ஸோ அதுக்காக இந்த சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடுமே. சேம் அதே மாதிரி கேலரிஸையும் காமிக்குமா. ஸோ நிறைய இது அட்வான்டேஜஸ் இருக்குது இதில். ரெண்டு பக்கமும் இருக்குல்ல, அதுதான் இதுதான் ரெண்டு சென்சார். பட் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நல்லா தாங்க இருக்குது ஹோம் யூஸுக்கு. இப்போ நாங்கள் வாங்கி ஒரு 6 மாதம் ஆச்சு. நானும் என் ஹஸ்பண்டு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதை சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ்னால் இதில் வந்து டஸ்ட்டு ஏதாவது போகும் இல்லையா, நம்ம அவங்களுக்கு அதாவது அவங்க ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி சொன்னோம்னா அவங்க வந்து இதை வந்து நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணி அந்த டஸ்ட்டு இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஷூவையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக யூஸ் பண்ணணும். வெளியில் வாக்கிங் போகிறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதே ஷூவை கொண்டு வந்து இதில் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே யூஸ் பண்ணாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தூசியே இல்லாமல் யூஸ் பண்ணாதான் இதை வந்து நம்ம வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைனா தூசி போய் உள்ளே இது பண்ணிருச்சுன்னா நமக்கு ஏதாவது சவுண்ட் வர ஆரம்பிக்கும், இல்லைனா ஏதாவது ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ஆ பேசு நிற்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெட்மில்லை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். நல்லா அதை ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க பாருங்களேன். ரொம்ப ரொம்ப நமக்கு இது அதாவது ஒரு இடத்துல போட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து ரொம்ப ஆக்குபை பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம மடக்கி வச்சுக்கிறலாம். ஸோ இந்த மாதிரியான யூஸும் இருக்குது. இப்படி மடக்கி வச்சுக்கிறலாம். அப்புறம் வேணுங்கிற கீழே வந்து அந்த வீல் மாதிரி இருக்குது.
அது மாதிரி போர்டு இருக்குது, வீல் மாதிரி இருக்குது.
ஸோ நமக்கு வந்து இது வெயிட்டு தான், இது வந்து 100 கிலோ கிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இந்த மாதிரி மடக்கி வந்து மூவ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த சைடு இருந்தது, இங்கே வா முகில், இந்த சைடு வாங்க. நாங்கள் வந்து இந்த சைடு ஜன்னல் பக்கம் போட்டிருந்தோம். ஸோ வீடியோக்காக நாங்கள் இந்த சைடு வந்து மூவ் பண்ணி போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், ஈஸியாக ஒரு ஆளாகவே ரொம்ப ஈஸி டு ஹேண்டில் இது. இந்த பக்கம் அப்படியே மூவ் பண்ணிக்கிடலாம். டாய்ஸ் எடு முகில், கொற்கடையில் எடு. ம் அவ்வளோதான். ஆமாம், முகிலுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு இருக்கு. பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்து பிச்சு கழிக்கிறான். இப்போ ஈஸியாக அதை வந்து மூவ் பண்ணி இங்கிட்டு கொண்டு வந்துட்டாங்களா, இந்த இடத்துல நம்ம வந்து அப்படியே மடக்கி வச்சிடலாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெட்மில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 50,000த்துலேருந்தே இருக்குது. நாங்களே இங்கே புருனையில் வந்து தேடின போது குறைச்ச காசுலேருந்தே இருக்குது. பட் நம்ம எந்த அளவுக்கு காசு அதிகமாக போடுறோமோ அந்தளவுக்கு நமக்கு குவாலிட்டி இருக்குது.
இது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இறங்கிடும்.
அது அந்த இடத்துல புஷ் பண்ணாலே நம்ம வந்து கீழே இறக்கலாம் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே அப்படியே டவுன் ஆயிருங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ஸோ நம்ம காசு எந்த அளவுக்கு அதிகமாக போட்டு வாங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும், அதிகமான ஃபீச்சர்ஸும் இருக்கும், லாங் லைஃபும் இருக்குங்க. ரொம்ப நாள் நம்ம யூஸும் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நாங்கள் வாங்குறது தான் வாங்குகிறோம், ஒரு குவாலிட்டியானது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி தேடி வாங்கினது தான். இது வந்து நாங்கள் எங்கே வாங்கினோன்னா இங்கே புருனையில் இந்த கடாங் மாலில் வந்து வாங்கியிருந்தோம். அங்கே இருக்குது இந்த போயஃபி ஷோரூமோட ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கே தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள் தான். ஆரம்பத்தில் வாங்கும்போது எனக்கே பயமாக இருந்துச்சு இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. எல்லாருமே வந்து இது தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு சிம்பிள் தான். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, வேணாங்கிறவங்க உங்களால் என்ன முடியுமோ அதை முயற்சி பண்ணுங்கள். வாக்கிங் போங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக வெயிட் குறையும். இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். பாய்.